வணக்கம் அன்பு நண்பர்களே. ஓபிஎஸ்க்கு நோ சொல்லிட்டு சசிகலாவுக்கு ஓகே சொல்லிடலாமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து தற்போது சசிகலாவுக்கு ஒரு தூது விடலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தற்போது வந்திருக்கிறார். காரணம் என்னென்னா, நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அடி வந்து அதிமுகவுக்கு விழ இருக்கிறது. ஏன்னா திமுக வந்து 35 இடங்களில் மகா வெற்றி பெறுவதற்கு திமுகவுக்கு அதிக வாய்ப்பு. மீதி இருக்கக்கூடிய 5 இடங்களில் பாஜக ஒரு ரெண்டு இடங்கள் 3 இடங்கள் பெற்றாலும் அதிமுக ஒரு இடம்தான் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. 35 இடங்களில் திமுக அமோக வெற்றி பெற்றுவிட்டால் இது வந்து அதிமுக வந்து பாஜக மீண்டும் மத்தியில் ஆட்சி வந்துட்டாங்கன்னா நமக்கு மிகப்பெரிய சிக்கல். அதனால் நம்ம வந்து சசிகலாவுக்கு எப்படியாவது அழைப்பு கொடுத்து நம்ம வந்து அதிமுகவில் ஒருங்கிணைந்த தலைமையின் கீழ் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தலாம். ஏன்னா தற்போது ஒருங்கிணைந்த அதிமுக வந்து இல்லை. ஏன்னா ஒற்றை தலைமையின் கீழ் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தற்போது இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக அளவில் வந்து பணத்தை அறுத்து செலவு பண்ணலை. அதனால் கூட்டணி கட்சியில் வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கூட்டணி கட்சியும் நம்ம உருவாக்கலை. பாஜகவிலேருந்து வெளியே வந்த பிறகு நம்ம ஒரு மாஸ் காட்டியிருந்தோம்னா இந்த தேர்தலில் நம்ம நினைத்தபடி மிகப்பெரிய இடத்துல வந்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நம்ம பேச்சு கூட கேட்கல, அவரும் தனியாக முடிவெடுத்த விஷயத்தில் கூட கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய மூத்த தலைவர்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க எடப்பாடி மீது. காரணம் என்ன, எஸ்பி வேலுமணியிலிருந்து செங்கோட்டையிலிருந்து தங்கமணியிலிருந்து இப்படி எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி மீது மிகப்பெரிய அதிருப்தியிலையும் கோபத்திலையும் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நம்ம சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு பின்னடை வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த நேரத்தில் திமுக வந்து 35 இடங்களை வெற்றி பெற்றுட்டா நமக்கு அப்போ என்ன இருக்குது, அதிமுக பெரும்பான்மையான இடங்களில் வந்து டெபாசிட் கூட வாங்குவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் இப்போதைக்கு. ஏற்கனவே அண்ணாமலை வந்து அதிமுக கண்டாலே எடப்பாடி கண்டாலே அவர் விமர்சனம் பண்ணுறதும், அண்ணாமலையை கண்டாய டி ஜெயக்குமாரில் உள்ளிட்டவர்கள் வந்து பயங்கரமான எதிர்வினையாற்றி விமர்சனம் வைக்கிறதும் இது நாளுக்கு நாள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே பிரச்சாரத்தின் போது அண்ணாமலையோட சொன்னார், தேர்தல் முடிந்த பிறகு பாருங்கள் அதிமுக யார் கையில் இருக்குது, யார் தலைமையின் கீழே அதிமுக செயல்பட போது பாருங்கள், அதை வந்து ஓபிஎஸ் கையிலோ டிடிவி தினகரன் கையிலோ தான் அதிமுக வந்து வர இருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை வேற ஒரு சபதம் போட்டிருக்கிறாரு தேர்தல் பிரச்சாரத்து நேரத்தில். இந்த நிலையில் அதிமுக வந்து ஒற்றை தலைமையின் கீழ் செயல்படக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்காததுனால தான் இந்த பின்னடைவுக்கு காரணம் அப்படின்னு அதிமுக உள்ள இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி. எடப்பாடி பழனிசாமி சொல் பேச்சு கேட்காம அவரே வந்து தப்பு தப்பான முடிவு எடுத்துட்டாரு, இன்னைக்கு அவரு தான் இதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கசப்புத்தன்மையில வருது. இரண்டாம் கட்ட அடுத்த கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செங்கோட்டையன் ஆகட்டும், இல்லை வந்து எஸ்பி வேலுமணி ஆகட்டும், அடுத்த தலைமை பண்புக்கு வருவதற்கு உண்டான ஆலோசனைகளும் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுறாங்க போல இருக்குது அப்படின்ற விஷயம் கூட அரசல் புரசலாக வந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணப்பட்டு ஒரு 12 மணிக்கெல்லாம் வந்து அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்குள்ள வந்த பிறகு மத்தியில் காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்துட்டா ஒரு சிக்கல்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தப்பிக்கலாம். அதுக்கு மாறாக பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக மோடியே பிரதமராக வந்துவிட்டால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையும் மிகப்பெரிய எடப்பாடிக்கு அது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும், ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு சசிகலாவுக்கு ஒரு தூது விடலாமா, சசிகலாவை தொடர்பு கொண்டு பேசலாமா, அதிமுகவில் வந்து நம்ம வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலாமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் யோசிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அது வந்து தேர்தல் முடிவு அதன் பிறகுதான் அதிமுகவில் இப்படி ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒருவேளை சசிகலா வந்து அதிமுகவில் சேர்த்தா கூட அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில குரூப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சசிகலாவை பிடிக்காது. அந்த நிலைப்பாட்டில் இருக்கும்போது எப்படி சசிகலா வந்து உள்ள வந்து தலைமை பண்புல எப்படி செயல்பட போகிறாங்க? சசிகலாவுடைய முழு நோக்கம் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கம். முதலமைச்சர் பதவிக்கோ இல்லை மற்ற பதவிக்கோ அவங்க ஆசைப்படலை. பட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அவங்க தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே போல் ஓபிஎஸ் வந்து உள்ளே கொண்டு வந்தோம்னா அவர் முதலமைச்சர் பதவியில் நிற்கிறதுக்கு அவர் பெரும்பாலும் ஆசைப்படுவார். அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கும். அதனால் ஓபிஎஸ் உள்ளே வந்து சேர்க்கறதுல எடப்பாடி பழனிசாமி சேர்க்கவே மாட்டார். அந்த எண்ணம் வந்து அவருக்கு இருக்கவே இருக்காது. அதனால் சசிகலாவுக்கு ஒரு தூது இல்லை. ஏற்கனவே சசிகலா வந்து பல நேரங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தூது விட்டுட்டே இருந்தாங்க. காலம் கனிந்து வருகிறது, காலம் அதற்கான காலம் வரும், பொறுத்திருக்கிறோம் அப்படின்னு பல்வேறு நேரங்களில் செய்தியாளர் சந்திப்பில் சசிகலா சொல்லிகிட்டே இருப்பாங்க. மறைமுகமான ஒரு தூதுவெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் இருந்த எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வி முகத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் பெரும்பான்மையான இடங்களில் தொகுதிகளில் டெபாசிட் கூட வாங்க முடியாத ஒரு சூழல் தான் தற்போது இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பதிவாக வர இருக்கிறது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக வந்து பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அவர்கள் வந்து 35 இடங்களுக்கு மேலாக அவர்கள் வந்து தொகுதிகளை கைப்பற்ற இருக்கிறாங்க. அப்போ அதிமுக வந்து என்ன இடங்கள் வர இருக்கிறது, 1 2 இல்லை 1 தான் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக மீண்டும் ஆட்சியில் வருவாங்க அப்படிங்கிற நிலைப்பாடு அதிகப்படியாக பேசப்பட்டாலும் காங்கிரஸும் மாற்று சக்தியாக இந்த முறை வரணுங்கிறது பலதரப்பட்ட மக்கள் கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறது. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவில் மீண்டும் சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் சசிகலாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவை மீண்டும் கட்டமைப்பார்களா? வருகிற நாடாளுமன்ற இந்த தேர்தல் முடிவு, நாடாளுமன்ற தேர்தல் 4ஆம் தேதி முடிந்த பிறகு வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026 நோக்கி அதிமுக அடுத்த கட்ட இலக்கை நோக்கி பயணிப்பார்களா? ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி அதன் தலைமையில் வந்து ஒற்றை தலைமையில் ஒருங்கிணைந்த தலைமையா, யார் தலைமையில் அதிமுக மீண்டும் செயல்பட போகிறது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவில் பல மாற்றங்கள் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இந்த முறையாவது சரியான முடிவெடுத்து தக்க சமயத்தில் அவர் வந்து அதிமுக மீட்டெடுத்து மீண்டும் ஒரு சரிவு நிலைக்கு, ஒரு அழிவு நிலைக்கு கொண்டு போகாமல் அதிமுகவை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அதிமுக இருக்கக்கூடிய உண்மை விசுவாசிகளுக்கும் உண்மை தொண்டர்களும் எதிர்பார்க்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை செய்வாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டு ஜூன் 4ஆம் தேதி அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிக அளவில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல, மக்களுக்கும் இந்த எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதிகமாக இந்த எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சூழலில் வர ஜூன் 4ஆம் தேதி அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறது மதியம் ஜூன் 4ஆம் தேதி மதியம் ஒரு 11-12 மணிக்கெல்லாம் நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.